திட்டம் போட்டு வட்டம் போடும் இந்தியா. ஒரு பக்கம் இந்தியாவிற்கு எச்சரிக்கை விடும் அமெரிக்க அதிபர், மறுபக்கம் இந்தியாவின் ஆணைக்கும் கட்டுப்படுகிறார். ஆகஸ்ட் பதினைந்தில் ட்ரம்ப் புடின் சந்திப்பு நடக்க இருக்கிறது என்பதுதான் ஆச்சரியம். நம்ப முடியவில்லையா? கட்டாயம் நம்பித்தான் ஆக வேண்டும். இந்திய அமெரிக்க வர்த்தக பிரச்சனை உடலெடுத்த போதும் நேரடியாக இந்தியா எந்த கருத்து மோதல்களையோ அல்லது ஏட்டுக்கு போட்டியான வரி அதிகரிப்பையோ செய்யாமல் மிக மௌனம் காத்தது. எதனால், எதற்காக என்பதெல்லாம் தான் இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதே சமயம் நாட்டு மக்களிடம் பிரதமர் ஒரு வேண்டுகோளும் விடுத்திருந்தார். ட்ரம்போ மேலும் முருங்கை மரம் ஏறிய வேதாளம் போல இந்தியாவின் நலம் பற்றி எதுவும் கவலைப்படாமல், ஏன் அமெரிக்காவின் நலம் பற்றியே கவலைப்படாமல் வரியை ஏற்றுவேன் என்று எச்சரிக்கை விட்டபடியே இருந்தார். அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளை பகைத்தால் என்ன பாதிப்புகள் வரும், அதை எப்படி கடந்து செல்ல வேண்டும், இந்த இக்கட்டான சூழலை எப்படி கையாள வேண்டும் என்பதுடன் இந்தியாவின் எதிர்காலத்தை எப்படி மிக நிதானமாக கருத்துற்றதாக மாற்ற வேண்டும் என்பதற்கான கச்சிதமான நடவடிக்கையுடனும் நகர்வுகளுடனும் இந்தியா முன்னெடுத்து செல்கிறது. அது என்ன என்பதெல்லாம் தான் இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாருங்கள். ஆகஸ்ட் பதினைந்தில் ரஷ்ய அதிபர் புடினும் அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் ரஷ்யாவை ஒட்டிய அலாஸ்கா என்ற நிலப்பரப்பில் சந்திப்பு நடக்க இருப்பதாக செய்திகள் வருகிறது. இதற்கு பின்னணியில் கதை, திரைக்கதை, வசனம் யாவும் எழுதியிருப்பதும் செயல்படுத்துவதும் அனைத்தும் இந்தியாவே. இதை பத்திரிகையாளர்கள் கேட்காமலேயே இந்தியாவின் செயல்பாடு பற்றி கருத்து தெரிவித்து பேசியது ட்ரம்ப் என்பதும் மறுக்க முடியாத உண்மை. மட்டுமல்லாது சர்வதேச பத்திரிகைகளும் இந்தியாவின் தலையீடு பற்றியும் இந்தியாவின் நடவடிக்கையை பற்றியும் பேசுகின்றன. ட்ரம்பிற்கு இந்தியாவின் பொருளாதாரத்தை சீர்குலைக்க ஐடியா கொடுத்த ட்ரம்பின் பின்னணியில் இருக்கின்ற குழுக்களே இந்தியாவை ஒத்துக்கொள்கின்றன. அதாவது இந்தியா நினைத்தால் சிலவையெல்லாம் இந்த உலகத்தில் நடக்கும், நடத்த முடியும் என்று அவைகளே ஒத்துக்கொள்கிறார்கள். ஆனால் இந்தியாவோ வழக்கம் போல எந்த உரிமை கோரலும் இல்லாமல் எனக்கு ஒன்றும் தெரியாது என்றபடி நாங்கள் நான் பின்னணியில் என்ற ஒப்புதலும் எதுவும் சொல்லாமல் மௌனமாக செயலில் மட்டும் இறங்கி களத்தில் நிற்கிறது. அதே சமயம் நடக்க இருக்கும் ட்ரம்பிற்கும் புடினுக்குமான சந்திப்பில் மகிழ்ச்சியான முடிவு எட்டும் என்ற எதிர்பார்ப்பை இந்தியா காத்திருக்கிறது என்று வெளியுறவு செயலாளர் ஒரு செய்தியும் வெளியிட்டு எனக்கு வேறொன்றும் தெரியாத என்றபடி மௌனம் காக்கிறது. இப்படி பேசி இந்தியாவின் எண்ணத்தை அரங்கில் காட்டியதோடு சரி, ஆனால் பின்னணியில் இந்தியா என்ன செய்கிறது? ரஷ்யாவோடும் அமெரிக்காவோடும் பேசி இரு தலைவர்களையும் சந்திக்க ஏற்பாடு செய்து தோவலை ரஷ்யாவில் அனுப்பி அதற்கான ஏற்பாடுகளையும் செய்து நாள் இடம் தீர்மானித்து களத்தில் நிற்கிறது மறைமுகமாக இந்தியா. அஜய் தோவல் ரஷ்யா சென்றதற்கு காரணம் இப்போது ஓரளவு புரிந்திருக்கும். இருந்தாலும் இந்த சந்திப்பு நடந்த பின்புதான் நடந்தது என்று சொல்ல முடியும். ஏனென்றால் ஐம்பது சதவீத சாத்தியக்கூறுகளே இருப்பதாக சில வல்லுநர்கள் ரகசியம் பேசுகிறார்கள். காரணம், உக்ரைன் அதிபர் சொல்கிறார், ரஷ்யா ஆக்கிரமித்த பகுதியை விட்டுத்தராமல் உக்ரைனின் நிலத்தை பகிர்ந்து கொண்டு எந்த தீர்வுக்கும் நாங்கள் தயாராக இல்லை என்கிறார் உக்ரைன் அதிபர் செலாஸ்கி. இதற்கு ஆதரவளித்து சில நாடுகளும் தலைவர்களும் ஐரோப்பாவிலேயே இருக்கிறார்கள். அதோடு அமெரிக்க ரஷ்யா பேச்சுவார்த்தை நடந்துவிடக் கூடாது என்ற நோக்கில் செயல்படும் ஒரு பெரும் சக்திகளும் உலக அளவில் மிகப்பெரிய சக்தி பெற்ற இந்த மாய உருவங்களும் இதன் பின்னணியில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்தியாவுக்கும் இது பற்றியெல்லாம் தெரியும் என்றாலும் ரஷ்யா உக்ரைன் போர் நின்றால் ரஷ்யாவுடன் இந்தியா வர்த்தகம் செய்வதில் பிரச்சனை இல்லைதானே என்றபடி இந்தியாவும் முயற்சிக்கிறது. இந்தியாவிற்கான ரஷ்யா வர்த்தகத்திற்காக மட்டும் அல்ல, ட்ரம்பின் சுயநலத்தை தடுக்கும் முயற்சியும் இதன் பின்னணியில் இருக்கிறது. ரஷ்யா இந்தியாவின் உண்மையான உற்ற நண்பனாக இருந்தாலும் இன்று வரை தங்களுக்கு ஆகாத அமெரிக்காவிடம் இந்தியா ஒத்துழைப்பதையோ வர்த்தகம் செய்வதையோ ஆயுதங்கள் வாங்குவதையோ என்றுமே தடுத்ததில்லை, எதிர்த்ததும் இல்லை. மாறாக எங்களிடம் இந்த வகை ஆயுதங்கள் எல்லாம் இருக்கிறது, நாங்களும் தர தயாராக இருக்கிறோம், எங்களிடமும் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம் என்றபடிதான் பலமுறை கருத்துக்கள் சொல்லி இருக்கிறது, அதற்கு தூண்டி இருக்கிறது தவிர அமெரிக்காவிடம் வாங்கக்கூடாது செய்யக்கூடாது என்றெல்லாம் ஒரு நாளும் அழுத்தம் தந்ததில்லை. ஆனால் அமெரிக்காவோ எங்களிடம் ஆயுதம் வாங்குகிறீர்கள், எங்களிடம் வர்த்தகம் செய்கிறீர்கள், அதனால் லாபம் ஈட்டுகிறீர்கள், எங்களோடு இணைந்து வியாபாரம் செய்கிறீர்கள், ஆகலால் எங்களிடம் மட்டும்தான் நீங்கள் உறவு வைத்துக் கொள்ள வேண்டும், ரஷ்யாவுடன் எதுவும் கூடாது என்பது போன்ற நிபந்தனைகளை நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் பல வழிகளில் இந்தியாவிற்கு மட்டுமல்ல எல்லா நாடுகளுக்கும் கொடுக்கிறது. அது இந்தியாவிற்கும் கொடுத்தது. நமக்கோ இந்த இருவரும் தேவைப்படுகிறார்கள். அப்போதுதான் பாதுகாப்பையும் நம்மளால் வலுப்படுத்த முடியும், நம்முடைய பொருளாதாரத்தையும் வலுப்படுத்த முடியும். ரஷ்யா நமக்கு தொழில்நுட்பம் தருகிறது, ஆயுதம் தருகிறது, இந்தியாவில் தயாரிக்கவும் தயாராகிறது. ரஷ்யாவின் ஆயுத ஆலைகளை இந்தியாவில் அதை நிர்மாணிக்கவும், இந்தியா புதிய ஆயுதங்களை தயாரித்தால் அதில் தொழில்நுட்பம் தந்து உதவுவதுடன் பல வழிகளிலும் பல உதவிகளும் ஆதரவும் தருவதற்கு ரஷ்யா தயாராக இருக்கிறது. நமது படைக்கருவிகளில் பலவும் ரஷ்யாவின் ஒத்துழைப்போடு தான் உருவாக்கப்பட்டது என்பதும் நாம் மறுத்துவிட முடியாது, மறந்துவிடவும் முடியாது. சரி, இனியும் அவர்கள் ஒத்துழைக்கவும் உதவவும் தயாராக இருக்கிறார்கள் மட்டுமல்ல, நமக்கு உண்மையாகவும் இருப்பார்கள் என்ற நம்பிக்கையும் நமக்கு இருக்கிறது. அதோடு வான்தடுப்பு சாதனங்கள் உட்பட்ட பலவும் நமது படைபலமாக இருப்பதற்கு காரணம் ரஷ்யா தான் என்பதும் மறுப்பதற்கில்லை. ஆக ரஷ்யாவுடனான ஆதரவும் நட்பும் நமது படைபலத்தை பன்மடங்கு கூட்டும். ஆக அவற்றை தவிர்க்க முடியாது என்பதும் உண்மை. அதே சமயம் அமெரிக்காவின் உறவு நமக்கு ஒரு வர்த்தக லாபம். அமெரிக்காவுடனான வர்த்தகம் நமக்கு மிகப்பெரிய லாபத்தை ஈட்டித்தரும். உற்பத்திகள் அதிகம் குறைந்த அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளில் இந்தியாவின் பொருட்கள் தான் அதிகம் விற்கப்படுகின்றன. அதன் மூலம் நாம் பெரும் லாபமும் ஈட்டிக் கொண்டிருக்கிறோம். இன்னொரு காரணம், உயர்ந்த ஜிடிபி கொண்ட நாடு அமெரிக்கா என்பதோடு அதனோடு நிற்கின்ற மற்ற ஐரோப்பிய நாடுகளும் அப்படிப்பட்டவைதான். அவர்களின் வாங்கும் சக்தி மிக மிக அதிகம். அமெரிக்காவின் தனிநபர் வருமானம் என்பது எண்பத்தி ஒன்பதினாயிரத்தி நூற்றி பத்து அமெரிக்க டாலர் என்றால், ஐரோப்பிய யூனியன்களில் உள்ள நாடுகள் சராசரியாக கணக்கெடுத்து பார்த்தால் நாற்பத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஏழு அமெரிக்க டாலர் துவங்கி அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து டாலர் வரை சராசரியாக வருகிறது. ஆனால் நம்முடைய தனிமனித வருமானம் எவ்வளவு தெரியுமா? வெறும் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது அமெரிக்க டாலர் தான். அதனால் தான் நாம் ஜிடிபியில் வளர்ந்து அல்லது வர்த்தகத்தில் வளர்ந்து four trillion four point three trillion எல்லாம் கடந்தாலும் வளர்ந்த நாடாக இவர்கள் ஒப்புக்கொள்ள மறுப்பதற்கு காரணம் இதுதான். ஒப்புக்கொண்டால் என்ன, ஒப்புக்கொள்ளாவிட்டால் என்ன, நாம் வளர்ந்து கொண்டுதானே இருக்கிறோம் என்பது வேறு விஷயம். ஆனால் இவர்கள் கணக்குப்படி இவர்கள் வளர்ந்த நாடாக நம்மை ஒப்புக்கொள்ள மறுக்கிறார்கள். காரணம், இந்தியா அணிசேரா நாடாக நடுநிலை நாடாக நின்றாலும் அமெரிக்க ரஷ்யா பிரச்சனை வரும்போதெல்லாம் திரிசங்கு சொர்க்கத்தில் மாட்டுவதும் பிரச்சனையை சந்திப்பது என்னவோ இந்தியாதான். அமெரிக்கா ரஷ்யா மேல் சுமத்தும் தடையை மதிப்பதா, நண்பன் ரஷ்யாவிற்கு உதவுவதா என்ற போராட்டம் எப்போதுமே இந்தியாவிற்கு இருக்கும். அதுபோலதான் இப்போது இந்த சூழ்நிலையிலும் இந்தியா நினைத்தால் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்று ட்ரம்பிற்கு யாரோ ஐடியா கொடுத்திருக்கிறார்கள். ட்ரம்பிற்கு ஐடியா கொடுத்த அந்த வெள்ளைக்கார புத்திகள் தான் இந்திய பொருட்களின் மேல் வரியை கூட்டி இந்தியாவிற்கு அழுத்தம் கொடுத்து நடுநிலையாக நிற்கின்ற இந்தியாவை இந்த களத்தில் இறக்கி அவர்களை பேச்சுவார்த்தைக்கு கொண்டு வந்து அவர்கள் மூலமாக இதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று செயலில் தூண்டிவிட்டதும் அவர்கள்தான். அவர்கள் மூலமாகத்தான் ட்ரம்ப் இந்த களத்தில் இறங்கியிருப்பது. ட்ரம்ப் முன்பின் யோசிக்காமல் செயல்படவும் செய்தார். ஆனால் ட்ரம்ப் மாட்டிக்கொள்ளவும் செய்தார் என்பது வேறு விஷயம். ஆனால் இந்தியாவிற்கு இது தற்கால இழப்புகள் பலவும் ஏற்பட்டாலும் மாற்று வழிகள் பலவும் இருக்கத்தான் செய்கின்றன. அதற்கான முயற்சியில் இந்தியா செயல்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் அமெரிக்காவோ இப்போது விலைவாசி பிரச்சனையில் மாட்டிக்கொண்டு முழிக்கிறது. ட்ரம்பின் நிலைமையோ புலிவால் பிடித்த கதையாகி போனது. சீனாவுக்கான வரி ஏற்றத்தை கூட மூன்று மாதத்திற்கு தள்ளி வைத்துவிட்டு நட்பு நாடான இந்தியாவிடம் பகைவனை போல் நடந்து கொள்வது முட்டாள்தனம் என்று எதிர்கட்சிகளும் ட்ரம்பின் அணிகளுமே குரல் எழுப்ப துவங்கியன என்பதுதான் விசித்திரம். எதிர்கால வலிமை பெற்ற நாடாக மாறும் சாத்தியக்கூறுகளுள்ள இந்தியாவிடம் பகை வளர்ப்பது நல்லதல்ல என்ற அறிவுரை வேறு கட்சிகளிடமிருந்தே ட்ரம்பிற்கு வருகிறது. ஆசியாவில் நமது செல்வாக்கை மிகவும் குறைத்துவிடும் என்ற எச்சரிக்கை வேறு ட்ரம்பிற்கு அமெரிக்கர்களே செய்கிறார்கள். இதில் வேறு இதில் இன்னொன்று, இருபது வருடத்திற்கு மேலாக மிகவும் சிரமப்பட்டு இந்தியாவை ரஷ்யாவிடமிருந்து அமெரிக்கா பக்கம் இழுத்து வந்த முயற்சிகள் அனைத்தையும் வீணாக்காதீர்கள் என்ற குரல்களும் கட்சிக்குள்ளும் ஆட்சியாளர்களுக்குள்ளும் நாட்டுக்குள்ளும் ட்ரம்பிற்கு எதிராக எழத் துவங்கி இருக்கின்றன. இந்தியாவுடனான ட்ரம்பின் செயல்பாடு நன்மையை விட அமெரிக்காவிற்கு திண்மையையே அதிகம் செய்யும் என்ற குற்றப்பத்திரிகை வேறு பொருளாதார வல்லுநர்கள் வாசிக்கிறார்கள். இப்போது ட்ரம்ப் புலிவாலை விடவும் முடியாமல் இந்தியாவிற்கு எதிராக தொடரவும் முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார். இதை புன்னகையுடன் எதிர்கொண்டிருக்கும் இந்தியா சும்மா இருக்கவில்லை, தனக்கான பாணியை தொடர்ந்து செய்ய ஆரம்பித்திருக்கிறது. தற்போது பேச்சுவார்த்தை நடத்தினால் சமூக தீர்வு காணலாம் என்றபடி ட்ரம்ப் முதலில் காட்டிய எச்சரிக்கையும் மிரட்டலை எல்லாம் விடுத்து இறங்கி வர துவங்கியிருக்கிறார் என்பதுதான் இதன் ஆரம்பம். இந்தியாவோ அமெரிக்கா நினைத்தபடி நடுத்தர நாடுகள் போன்று பிரான்ஸ், பிரிட்டன், ஜெர்மனி, வடகொரியா, பிரேசில், பாகிஸ்தான் போன்ற நடுத்தர சக்தி கொண்ட நாடுகளைப் போன்று இந்தியாவும் முட்டை மடக்கி முன்னால் வந்து கைகட்டி நிற்கும் என்று நினைத்த ட்ரம்புக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. ஆனால் இந்தியா தான் நினைப்பது போல நடுத்தர வர்க்கம் அல்ல என்பதை ட்ரம்ப் மிக தாமதமாக உணர்ந்திருக்கிறது. இந்தியாவோ தான் ஒரு வல்லரசு பவர் கொண்டவன் என்று அமெரிக்காவிற்கு காட்டியும் கொடுத்திருக்கிறது. ஆனால் அமெரிக்காவும் ஐரோப்பியர்களும் வகுத்து வைத்திருக்கும் G D P per capita, ஜிடிபி பெர் நாமினல், மக்களின் வாழ்க்கை தரம், பொருளாதார முன்னேற்றம் என்று பல வகைகளை வகுத்து அவற்றில் எல்லாம் சிறந்தால் மட்டும்தான் வல்லரசு என்று ஏற்றுக்கொள்ள முடியும் என்று சில வழிமுறைகளையும் கொள்கைகளையும் வகுத்து வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது இந்தியா கடக்க வேண்டிய தூரம் இன்னும் நிறையவே இருக்கிறது. அதனால் அவர்கள் வல்லரசு என்ற வகையில் ஒத்துக்கொள்ளவும் மறுக்கிறார்கள். இந்தியாவின் வாழ்க்கை தரம் அல்லது இந்தியாவின் தனிமனித வருமானம் என்பதெல்லாம் மிகவும் பின்தங்கி இருப்பதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். இந்தியாவை ஒரு வல்லரசாக ஏற்கவும் இவர்களின் ஈகோ வேறு இடிக்கிறது. அதே சமயம் இந்தியாவின் தனிமனித வருமானம் குறைந்ததுதான், உண்மைதான். ஆனால் மற்ற பல வகைகளிலும் இந்தியா மிகவும் வலுப்பெற்றதும் வளர்ச்சியடைந்ததும் உயர்ந்ததாக நிற்கிறது. இந்தியாவின் தனிமனித வருமானம் சுமார் பத்தாயிரம் டாலர் அளவுக்காவது வளர வேண்டிய நிர்பந்தமும் இருக்கிறது. அது இந்தியாவிற்கும் தெரியும். இந்தியா அதற்கான முயற்சியிலும் இருக்கிறது. அதனால் தான் இந்தியா தற்போது சற்று மௌனம் காக்கிறது என்பதும் மறுப்பதற்கில்லை. இதெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். இந்தியா எதற்கு இந்த முயற்சியில் இறங்கி இருக்கிறது? ஏன் இந்த பிரச்சனையை இந்தியா முடிவுக்கு கொண்டு வர வேண்டும்? இந்தியா எதற்கு இந்த முயற்சியை செய்கிறது? ஏன் காலத்தையும் சக்தியையும் விரயம் செய்கிறது என்றெல்லாம் கேள்விகள் ஒருவேளை ஒரு சிலருக்காவது எழக்கூடும். அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. வழியை கேளுங்கள். அமெரிக்கா பின்னணியில் உள்ள மிகப்பெரிய சக்திகள் இந்தியாவை தகர்க்க, இந்தியாவின் பொருளாதாரத்தை சிதைக்க, ஆட்சியை சீர்குலைக்க, இந்தியாவில் ஒரு ஸ்திரத்தன்மையற்ற நிலைமையை உருவாக்க பல முயற்சிகளையும் பல வழிகளிலும் பல ஒரு சில ஆண்டுகளாக முயற்சி செய்து வருவது நாம் எல்லாரும் அறிந்ததுதான். அந்த சக்திகள் ஒரு பக்கம் நமது நாட்டுக்குள்ளேயே உள்ள தேச துரோகிகளை அல்லது சுயநலவாதிகளை பயன்படுத்துகிறது என்று தான் சொல்ல வேண்டும். எந்த ஆதாரமும் இன்றி அவர்கள் எதிரிகளின் ஆணையை செயல்படுத்துவதற்கு நாட்டிற்குள் அவர்கள் முயற்சிக்கிறார்கள். இந்த இந்த தேச துரோக கூட்டம் பல வழிகளில் மக்களை குழப்பி அல்லது மக்களிடம் தவறான கருத்துக்களை புகுத்தி குழப்பத்தை விளைவிக்க முயற்சிக்கிறது. ஒருபுறம் மக்கள் முன்பு போல் இல்லை என்பதாலும், சமூக ஊடகங்கள் விரவி கிடப்பதாலும், மக்கள் இன்று விழிப்புணர்வு கொண்டுள்ளதாலும் அதிகம் இவர்களின் நோக்கங்கள் எடுபடவில்லை என்றாலும் திருப்பி திருப்பி ஒரே விஷயத்தை சொல்லி அதை ஒரு உண்மை என்று நம்ப வைத்து குழப்பத்தை ஏற்படுத்திவிடக் கூடாது என்றும் ஆட்சியாளர்கள் கருதுகிறார்கள். அதோடு இந்தியாவில் ஏற்படும் தற்காலிக வணிக பாதிப்புகளையும் உற்பத்தி தேக்கத்தையும் உள்நாட்டு துரோகிகள் பயன்படுத்தி கொண்டு மக்களிடம் தவறான கருத்துக்களை புகுத்தி பிரச்சனைகளை உருவாக்கிவிடக் கூடாது என்பதிலும் எச்சரிக்கையாக இருக்கிறார்கள். மக்கள் இந்த இவர்களின் சூழ்ச்சிகளில் வீழ்ந்து விடாமல் தடுக்கும் நோக்கத்துடனும் நிலைமையை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்ற முனைப்புடனும் இந்தியா நினைக்கிறது. மேலும் இந்த ரஷ்யா உக்ரைன் போரை சொல்லி இந்தியாவின் விவசாய சந்தையில் நுழையும் முயற்சியையும் ட்ரம்பின் சுயநலத்திற்கும் சொந்த வியாபார நோக்கத்திற்கும் வேட்டு வைக்கவும் ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்தி இந்த சூழலை சுமூகமாக்கி அதன் பேரை சொல்லி இந்தியாவிற்குள் நுழைவதை தடுப்பதும் மத்திய அரசின் நோக்கம்தான். இதையெல்லாம் தடுத்து நிறுத்துவதுடன் நமது ரஷ்யாவுடனான வர்த்தகம் தடையின்றி நடக்கவும் அதை ஒரு இந்த பேரை சொல்லி குற்றம் சொல்லி தடுப்பதை தவிர்க்கவும் ஒரு சமூகமான தீர்வு கண்டால் என்ன என்ற முயற்சி தான் இப்போது இந்தியா இந்த செயலில் ஈடுபடுவதற்கு முக்கிய காரணமாக அமைகிறது. போதாததற்கு ட்ரம்பும் தற்போது புலிவால் பிடித்த கதையாக இறங்கி வர ஆரம்பித்திருக்கிறார். இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தலாம், நமக்கு சுமூகமான தீர்வு காண வேண்டும் என்றெல்லாம் இறங்கி வரும்போது நாமும் சற்று இறங்கி போனால் என்ன என்ற முடிவுக்கும் வந்திருக்கிறது.
இந்த சூழலை பயன்படுத்தி இந்தியாவும் இந்த செயலுக்கு துணிந்திருக்கிறது. அதுவும் சத்தம் இல்லாமல், தங்கள் பெயரை வெளிப்படுத்தாமல். அதை தடுக்க பல மாய சக்திகளும் பின்னணியில் செயல்படுகிறது என்பதும் இந்தியாவிற்கு தெரியும். ட்ரம்பின் மரபணு மாற்றம் செய்த காய்கறி கனி வகைகளை இந்தியாவுக்குள் புகுத்தலாம் என்ற கனவை தடையிடுவதுடன், அதே சமயம் இனி இப்படி ஒரு சூழலை எளிதாக எதிர்கொள்ளவும் மிரட்டவும் எதிரிகள் துணியாமல் இருக்கவுமான நடவடிக்கைகளையும் இந்தியா மேற்கொள்கிறது. பிரேசில் உட்பட்ட நாடுகளுடனும் பல ஐரோப்பிய நாடுகளுடனும் ட்ரம்பின் நடவடிக்கையில் அதிருப்தி உள்ள நாட்டு தலைவர்களுடனும் இந்தியா பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது. அதே நேரம் ஆப்பிரிக்க நாடுகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்தி இந்தியாவின் ஏற்றுமதியின் பரப்பை கூட்டும் முயற்சியில் இந்தியா முனைந்து கொண்டிருக்கிறது. ஒருபோதும் இனி ஒரு தேக்கம் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதில் இந்தியா மிக கணிசமாக இருக்கிறது. மறுபக்கம் என்ன செய்திருக்கிறது இந்தியா, அல்லது என்ன செய்து கொண்டிருக்கிறது? தன்னாட்டு மக்களே தன்னை எதிர்க்கும் நிலைக்கு ட்ரம்பை ஆளாக்கி இந்தியா சொல்வது போல கேட்க வைத்து புடினுடன் பேச்சுவார்த்தையும் நடத்தி ரஷ்யா மேல் உள்ள தடைகளை அகற்ற அனைத்து நடவடிக்கைகளையும் இந்தியா மேற்கொள்கிறது. இப்படி அனைத்து தடைகளும் ரஷ்யாவிடமிருந்து நீக்கப்பட்டால் வர்த்தகத்தை இந்தியாவிற்கு தொடரும் முயற்சியில் எந்த பாதிப்பும் இருக்காது என்பதை இந்தியா ஒரு பக்கம் கணக்கு போடுகிறது. தங்களுடைய லேபலை ஒட்டாமலேயே கன கச்சிதமாக இந்தியா மௌனமாக பின்னணியில் செய்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்தியாவின் பிரதமர் என்ன சொல்லியிருக்கிறார்? நீங்கள் இந்தியர்கள் எனில் இந்தியனின் வியர்வை விழாத எந்த பொருளையும் வாங்காதீர்கள். அது உணவுப் பொருளானாலும் சரி, விவசாய பொருளாக இருந்தாலும் சரி, எந்த பொருளாக இருந்தாலும் சரி. அதுபோல இந்தியனின் கைரேகை படியாத எந்த பொருளையும் நீங்கள் வாங்காதீர்கள் என்று ஒவ்வொரு இந்தியனையும் நினைவுபடுத்துகிறார். இந்தியனுக்கு உணர்வு ஏற்றுகிறார். இதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இந்தியன் தானே. இந்தியாவின் ஒவ்வொரு வட்டமும் திட்டம் போட்டே போடப்படுகிறது. அது இந்தியாவின் எதிர்காலத்தை சிறக்க வைக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். இன்னொரு செய்தியோடு மீண்டும் சந்திப்போம்.